இஸ்ரேலால் தொடக்கூட முடியாது. முன்னூறு அடி ஆழம், மேலே முழுக்க ஏவுகணைகள். இதுதான் ஈரானின் கடைசி அணு ஆயுத மையம். கடந்த சில நாட்களாக இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் தொடர்ந்தே வருகிறது. இதில் ஈரான் நாட்டின் பல அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இருப்பினும் ஃபோர்டோ செறிவூட்டல் ஆலை எனப்படும் ஒரு முக்கியமான தளம் இன்னும் தாக்கப்படாமல் உள்ளது. இது ஏன் முக்கியம்? இதை ஏன் இஸ்ரேலால் தாக்க முடியவில்லை? இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த சில நாட்களாகவே மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஈரான் நாட்டின் பல முக்கிய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாலும் கூட ஃபோர்டோ செறிவூட்டல் ஆலை எனப்படும் முக்கிய தளத்தை இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை. இந்த ஃபோர்டோ செறிவூட்டல் ஆலை பலத்த பாதுகாப்புடன் ஒரு மலையின் ஆழத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு தளமாகும். வான்வழி தாக்குதல்களை தாங்கும் வகையிலே இந்த ஆலை கட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவிடம் மட்டுமே அதை அழிக்கக்கூடிய திறன் உள்ளது என்று துறை சார்ந்த நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த மோதலில் இஸ்ரேல் தனது ரகசிய நடவடிக்கைகள் மற்றும் இராணுவ வலிமையால் மேற்குலக நாடுகளை ஏற்கனவே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இருப்பினும் போர்டோவின் பாதுகாப்பை மீறும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் இஸ்ரேலிடம் இல்லை என்றே வல்லுநர்கள் கூறுகின்றனர். போர்டோ செறிவூட்டல் ஆலை என்பது ஈரானின் மிகவும் ரகசியமான மற்றும் பலத்த பாதுகாப்புடைய அணுசக்தி நிலையங்களில் ஒன்றாகும். கோம் நகரத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்திலும் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் தூரத்திலும் போர்டோ கிராமத்திற்கு அருகில் ஒரு மலையின் அடியில் இந்த ஆலை அமைந்துள்ளது. இது வான்வழி தாக்குதல்களை சமாளிக்கும் வகையிலேயே எதிராக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் முதலில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் கட்டுப்பாட்டில் இருந்த ஒரு ஏவுகணை தளத்தின் ஒரு பகுதியாகும். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில்தான் மேற்குலக நாடுகளின் உளவு அமைப்புகளால் இப்படி ஒரு இடம் இருப்பதையே கண்டுபிடிக்க முடிந்தது. அதன் பிறகு அதை சர்வதேச அணுசக்தி முகமையிடம் ஈரான் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தியது. இதுவே ஈரானின் அணுசக்தி ஆயுத திட்டம் குறித்த கேள்விகளையும் எழுப்பியது. இது தொடர்பாக அமெரிக்கன் என்டர்பிரைசஸ் இன்ஸ்டிடியூட்டின் ஆய்வாளர் நிக்கோலஸ் கார்ல் கூறுகையில், வான்வழி தாக்குதல்களை தாங்கும் வகையில் தெஹ்ரான் இந்த ஆலையை கட்டியுள்ளது. இதனால் போர்டோ மற்ற ஆலைகளை விட மிகவும் கடினமாக இலக்காக உள்ளது என்றார். போர்டோ இப்போது ஈரானின் கடைசி மற்றும் மிக முக்கியமான செறிவூட்டல் மையமாக இருக்கின்றது. இப்போது இந்த இடத்தில்தான் யுரேனியம் அறுபது சதவீதம் வரை செறிவூட்டப்படுகிறது. இந்த மையத்தில் ஒவ்வொரு மூன்று மாதங்களிலும் சுமார் நூற்றி அறுபத்தி ஆறு கிலோ யுரேனியம் அறுபது சதவீதம் வரை செறிவூட்டப்படுகிறது. அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான தொண்ணூறு சதவீதத்தை ஈரான் வேகமாக நெருங்கி வருவதையே இது காட்டுகிறது. இருப்பினும் பலத்த பாதுகாப்பு அம்சங்களுடன் இருப்பதாலேயே இந்த இடத்தை இஸ்ரேலால் தாக்கி அழிக்க முடியாமல் இருக்கின்றது.